ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நார்களை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் எட்டாம் இடம், அங்கார பகவானின் ஆட்சி வீடு. விருச்சிக ராசிக்கு வருகின்ற சூரிய கிரகணம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்குது. மகாலய அமாவாசை அன்னைக்கு கன்னி ராசியில் நடக்குது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நடக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் சூரிய, சந்திர, புதன், கேது இந்த நான்கு கிரகங்கள் குரு பார்வைக்கு வராங்க. கிரகணம் நடக்குது. இரவு இந்திய நேரப்படி இரவு நடக்குது. அதாவது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை இரவு ஒன்பதே காலுக்கு தொடங்குது. சரியாக சொன்னோம்னா ஒம்பது பதிமூணுக்கு தொடங்கி அதிகாலை மூணு பதினேழுக்கு முடியுது. இரவில் தான் நடக்குது சூரிய கிரகணம். இது இந்த வருடம் தெரிகிற ரெண்டாவது சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சூரிய கிரகணம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வர்றது சூரிய கிரகணம். அமாவாசை அன்னைக்கு தான் நடக்கும். அதன்படி இந்த வருடம் மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த சூரிய கிரகணம் நடக்குது. விருச்சிக ராசிக்கு வந்து சிறந்த பலன்களை கொடுக்கு. அடுத்து வருகின்ற காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் இந்த கிரகணம் கொடுக்குது. உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் தோஷம் இருக்குது. அதனால் கேட்ட நட்சத்திரத்துக்காரங்க கிரகணம் முடிஞ்சு மறுநாள் காலையில் அக்டோபர் மூணாம் தேதி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போய் விநாயகர் கும்பிட்டு வந்துடுங்க. சரியா? போதும். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும். விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை கும்பிட்டு விளக்கு போட்டு வந்துடுங்க. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. இது ஒரு வளையமான சூரிய கிரகணம். அது எப்படின்னா சந்திரன் வந்து சூரியன் மையத்தை மறைப்பார். அப்போ அந்த சூரியன் விளிம்பை சுற்றி ஒளி தெரியும். இந்தியாவில் வந்து இரவில் நடக்கிறதுனால அடிவானத்துக்கு கீழே கிரகங்கள் போயிடும். அதனால் சூரியன் மறைஞ்சிறதுனால இது வந்து இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. மற்ற நாடுகளில் தெரியும். பசிபிக் பெருங்கடல், அர்ஜென்டினா, சிலி, பெரு இது போன்ற நாடுகளில் தெரியும். ஆனால் இந்தியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. கோயில்களும் அந்த நேரத்தில் அடை அடைப்பட்டு அடைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா பொதுவாக கோயிலெலாம் ஒம்பது மணிக்கு நல்லா சாத்திடுவாங்க. அதுபோல் கிரகணமும் வந்து நள்ளிரவில் தான் நடக்குது. அதனால் ஆலய வழிபாடெல்லாம் இருக்காது, கோயிலும் நட திறந்திருக்காது. வீட்டில் மட்டும் கொஞ்சம் இரவு பொழுதில் கவனமாக இருங்க. இரவு பொழுதில் அன்றைக்கி தூங்க போகும்போது இறைநாமத்தை சொல்லிவிட்டு சிவநாமத்தை சொல்லிவிட்டு தூங்க போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குளிக்கிறதுக்கு தண்ணி வந்து நீங்கள் வந்து தாமரை பாத்திரத்துலேயோ செப்பு பாத்திரத்துலேயோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மற்ற பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேண்டாம். ஏன்னா இரவு நேரம் கண்டிப்பாக தண்ணி குடிப்போம். இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறேன். சரியா? நம்பினால தான் நடராஜன். நம்பிக்கை தான் நமக்கு பெரிய உந்து சக்தி, நம்பிக்கை இருக்கணும். அதில் வந்து என்ன செய்யலாம்னா, வீட்டில் பாத்திரம் இருக்கும், செம்பு பாத்திரம், தாமரை பாத்திரம், வெண்கல பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் விபூதியை போட்டுருங்க. விபூதியை போடும்போது ஓம் சிவாய நமகான விபூதியை போட்டு தண்ணியை வச்சுக்கோங்க. இரவு நேரம் தாகம் எடுக்கும்போது தண்ணியை குடிச்சுக்கோங்க. இறை நாமத்தை சொல்லிட்டு படுங்க. மற்றபடி நைட்டில் நேரமாக இருக்கிறதுனால நம்ம எங்கேயும் போக மாட்டோம், எல்லோரும் வீட்டில் தான் இருப்போம். பிரயாணம் செய்கிறவங்க, எதனாச்சும் ட்ராவல் பண்ணுறவங்க, வேலை விஷயமா வெளியே போகிறவங்க நார்மலாக போயிட்டு வாங்க. ஷர்ட் பாக்கெட்டில் கொஞ்சம் விபூதி எடுத்து வச்சுக்கோங்க. சிவாய நமகன்னு சொல்லி சட்டை பாக்கெட்டில் ஒரு பேப்பரில் விபூதி மடித்து சட்டை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு தற்காப்புக்காக தான் வைக்கிறோம், இறை நம்பிக்கையோடு வைக்கிறோம். சரியா? இறை சிந்தனையோடு வைக்கிறதுனால இதை பெருசாக அதை பற்றி ரொம்ப யோசிக்கக்கூடாது. எப்படி நெற்றியில் விபூதி பூசுகிறோமோ அதே அடிப்படையில் இந்த காரியத்தை செஞ்சுக்கணும். இந்தியாவில் தெரியாது, அதனால் நம்ம அச்சப்பட தேவையில்லை. ஆனால் இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நடக்கு, இந்த பூமியில் இந்த சம்பவம் நடக்கு. ஸோ அந்த உணர்வு இருக்குது, அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சம் முழுக்க அந்த அதிர்வலைகள் இருக்கும். சூரிய கிரகத்துடைய அந்த அதிர்வலைகள் இருக்கும். ஏன்னா சூரியன் முக்கியமான கிரகம், பிரபஞ்சத்துக்கே ஒளியை கொடுக்கிறவன், ஆத்மா கிரகன். நமக்கு இரவு பொழுதாக இருந்தாலுமே சில கன்றியில் அது பகல் பொழுதாக இருக்கும். சரி, அங்கேயும் சூரியன் பிரகாசிப்பார். சூரியன் வந்து உலகம் முழுக்க தெரிகிற ஒரு கிரக ஒரு கிரகம், ஒரு வெளிச்சத்துக்கு சொந்தக்காரன், பிரகாசத்துக்கு சொந்தக்காரன், கண்கண்ட தெய்வம், காரண்ய மூர்த்தி. சூரியன் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நாட்டில் எந்த ஜீவராசியும் தலைக்க முடியாது, பறக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்பேற்பட்ட சூரியன் வந்து கிரகணத்துக்கு உட்படுறதுனால நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்போம். சரியா? இறை சிந்தனையோடு விழிப்புணர்வோடு இருப்போம். இங்கே அறிவுக்கு வேலை இல்லை. சரியா? ஆன்மீகத்துக்கு தான் வேலை. அறிவுங்கிறது வந்து அதுக்கு துணை போகும், அவ்வளோதான். ஆன்மீகம் வந்து முன்னோடியாக இருக்கும். ஸோ அந்த ஆன்மீக சிந்தனையோட சில காரியங்களை செய்யுங்க. நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்கிறேன். குடி நீங்கள் நைட்டில் குடிக்கிற தண்ணி பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த குடி தண்ணியில் விபூதியை போட்டு வச்சுருங்க. சில்வர் பாத்திரத்தில் வைக்காதீங்க, மற்ற பாத்திரத்தில் வைங்க. அதுபோக பிரயாணத்துக்கு போகிறவங்க சட்டை பாக்கெட்டில் விபூதி பாக்கெட் வச்சுக்கோங்க, போதும். இது ரெண்டும் செஞ்சால் போதும், நமக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அந்த இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் சிவனாக போற்றப்படுகிறவன், நமக்கு தகப்பன்பானவன். அதனால தான் சூரியனை வந்து பிதிர்காரகன் அப்படிங்கிறோம். சந்திரன் மாதுர்காரகன், சக்தி, சக்தியின் அம்சம் சந்திரன். நமக்கு தாய் தந்தையே சூரிய சந்திரர்கள் தான். அதுபோக உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே இருக்கிறாரு, கேதுவும் அங்கே இருக்கிறாரு. குரு பார்வைப்படுறதுனால கிரகணத்தின் வீரியம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு லாபமாக தான் கன்வெர்ட் ஆகுது. எப்படி சார் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் சார் அப்படின்னா, தொழில் நல்லா இருக்கும். சரியா? தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது, வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், நல்லா இருக்கும். அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் முடிஞ்சு வருகிற காலகட்டங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். பண வரவு உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்துக்கு வழிவகுக்கும். வணிகர்கள், ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பொருள் ஏர்னிங் பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி வைப்பீங்க.
உயர்ந்த வண்டி வாகன வசதிகள் ஏற்படும். பேச்சில் ஒரு நளினம் இருக்கும், நியாயம் இருக்கும், நீதி நேர்மையை ஃபாலோ பண்ணுவீங்க. கையில் காசு பணம் இருக்கும். இதெல்லாம் ஒரு நாளில் அமைய போகிறது கிடையாது. அந்த கிரகணம் முடிந்து வருகிற நாட்கள் வந்து வேத ஜோதிடத்தின்படி சில ப பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை தான் இப்போ சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? அதுபோக உங்கள் ராசிக்கு ஒம்பது பத்து கூடியவர்கள் தர்ம கர்மாதிபதிகள் பதினொன்றாம் இடத்துல பதினொன்று கூடையும் கூட சேர்றது நல்ல அமைப்பு தான். தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிற கோடீஸ்வர யோகமும் உங்களுக்கு வந்து அந்நேரம் வந்து கூடுது. சரியா? குரு பார்வையில் பதினொன்று கூடையவங்க கூட சூரிய சந்திரர்கள் சேர்றது அருமையான அமைப்பு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும். அதுபோக பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் ஒரு மதிப்பு, ஒரு அனுசரணை இருக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அமாவாசை முடிஞ்சு அடுத்து அவர் வந்து உடனே வந்து வளர்பிறை சந்திரன் ஆயிடுவார். குரு பார்வைக்கு வர வராரு. சரியா? அதனால வந்து இது வந்து நல்ல விதமாக தான் படிக்கப்படி பார்க்கப்படுகிறது. படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் காசு பணம் இருக்கும். வம்ச விருத்திக்கு நல்ல ஒரு வழி இருக்கும். புத்திர பாக்கியத்துக்கு அடுத்தடுத்து காரியங்கள் நடக்கும். வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மகான்களோட சந்திப்பு கிடைக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லா இருக்கும். புதன் சந்திரன் சூரியன் சேர்ந்து இருக்கிறதுனால தர்ம கர்மாதேவியோட புதன் சேர்றதுனால கலை அம்சம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலை திரைப்பட திரை திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், கலை சம்மந்தப்பட்டவர்கள், இயலிசை, நாடகம், ஓவியம், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். தூரதேச தொடர்பு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் லாபம் இருக்கும். மனதில் வந்து ஒரு நல்ல தர்ம குணம் இருக்கும். ஈகை, இறக்கம், கருணை எல்லாமே இருக்கும். ஏன்னா அந்த அமைப்பு கூடிய சூரியன் வந்து குரு பார்வையிலையும் புதன் கூடிய சேர்றது நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாய வேளாண் பெருங்குடி மக்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. விவசாயம் தலைத்திருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த அமாவாசை முடிஞ்சு இந்த கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகிற நாட்கள் நல்ல செழிப்பாக இருக்கும். போட்டி பந்தயம் லாட்டரியிலும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? லாட்டரி சீட்டுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். மகாதன யோகம் இருக்கணும். அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த இடங்கள் நல்லபடியாக இருந்து இதனுடைய அதிபதிகள் வலுத்து அது சம்மந்தப்பட்ட தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது கண்டிப்பாக லாட்டரி சீட்டில் ஒரு பெரிய தொகை விழுவும். இது மாறாத விதி. இதை வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இதை ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அமைப்பில் நிறைய பேருக்கு பணம் விழுந்திருக்குது. அதை வந்து அவங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த இமேஜை கூட எடுத்து போட்டுருக்கிறேன், பழைய வீடியோவில் எடுத்து போட்டுருக்கிறேன். இந்த வரிஷ்டா யோகம்னு ஒன்று போடும்போது விருச்சிக ராசிக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டேன். ஓகே நேயர்களே, ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அந்த யோகங்கள்லாம் இருக்குது. பட் அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபடி இந்த கிரகணம், இந்த சூரிய கிரகணத்தினால பெருசாக தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. இரவில் தான் நடக்குது. அன்றைக்கு இரவு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. பொதுவாக அமாவாசை அன்றைக்கி யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இரவில் தான் நடக்குது. அந்த திதியெல்லாம் முடிஞ்சிடும். காலையில் செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணம் எல்லாமே முடிஞ்சு இரவு நேரத்தில் நடக்குது. நான்வெஜ் யாரும் சாப்பிட வேண்டாம் இரவு நேரத்தில். அன்றைக்கி ஃபுல்லாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம இருக்கிறது சால சிறந்தது.
மற்றபடி வேறு ஆண்கள் வேறு பழக்க வழக்கம் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஆல்கஹால் மற்ற வழக்கங்கள் எதுவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நம்ம உடல் சுத்தமாகவும் மன சுத்தமாக இருந்தோம்னா மிகச்சிறந்தது. சரியா? ஏன்னா பூமிக்கு நேரடியாக சம்மந்தப்பட்ட ரெண்டு கிரகங்கள் கிரகணத்தில் இருக்குது. சூரியனும் சந்திரனும் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள். சரியா நேயர்களே? நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுப்போம். சரியா? இருக்கோ இல்லையோ, உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. இருக்குன்னு நினச்சி செஞ்சோம்னா நமக்கு எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. சரியா நேயர்களே? சில விஷயங்களை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். காற்றை பார்க்க முடியுமா? ஆனால் உணர முடியும். காற்று இல்லாமல் வாழவே முடியாது. ஒரு நிமிஷம் நம்மளால் காற்று இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் இந்த கிரகணத்தை வந்து நல்லபடியாக பயன்படுத்துங்க. கிரகணத்தை அன்றைக்கி நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. பரிகாரம் சொல்ல முடியாது, சில காரியங்களை நடைமுறைப்படுத்துங்க. மறுநாள் காலையில் கோயிலுக்கு போங்க. கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மட்டும் கோயிலுக்கு போங்க. சூரிய சந்திர நட்சத்திரம் உங்கள் ராசியில் இல்லை, கேட்டை மட்டும்தான் வருது. ஏன்னா புத நட்சத்திரம் அவரும் கிரகணத்தை உட்படுறதுனால கேட்டை நட்சத்திரத்தினர்கள் அக்டோபர் மூணாம் தேதி காலையில் வீட்டில் கடமையெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. போக முடியலன்னா வீட்டிலேயே கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. நல்லபடியாக நடக்கும். இந்த சூரிய கிரகணம் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.